ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது 10வது பாசுரம். இப்படி இருக்கு பாசுரம். ஓட ஓட கிங்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயை பத்மநாபன் என்றிருந்தேன். ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி ஓடி ஓடி போய் விடாதே உத்தமானி முலை உடாயே. ஓட ஓட கிங்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயை பத்மநாபன் என்றிருந்தேன். ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி ஓடி ஓடி போய் விடாதே உத்தமானி முலை உணாயே. ஓட ஓட கிங்கிணிகள் ஒலிக்கும். கண்ணா, நீ போட்டுருக்கிற சதங்கைகள், அரை சதங்கைகள், கால் சதங்கைகள் அதெல்லாம் கிங்கிணின்னு புரிஞ்சுக்கோங்க. நீ ஓட ஓட அவைகளெல்லாம் சத்தம் போடும். ஒலிக்கும் ஓசை பாணியாலே அவர்கள் அந்த ஒலிக்கின்ற அந்த ஓசையில் ஒரு பாணி இருக்கும், ஒரு தாளம்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த பாணியாலே தாளம் இருக்கும். அந்த தாளத்திற்கேற்ப பாடி பாடி வருகின்றாய், அதுக்கேற்ற மாதிரி பாடி பாடி வருவாய் நீ. பத்மநாபன் என்றிருந்தேன். ஆஹா, பத்மநாபன் என்றிருந்தேன்னா என்ன? அவன் தாமரை மலரை நாபியில் வைத்து கொண்டு அதில் பிரம்மாவை படைத்து உலகத்தை உண்டு பண்ண அந்த பிரம்மா, அவனுக்கு தகப்பனான இந்த ஆசாமி இப்படி இருக்கானேன்னு நினச்சேன் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சுலபனாக இருக்கானே, இவ்வளோ பெரிய ஆசாமி இவ்வளோ சுலபனாக இருக்கானே என்று இருந்தேன் என்று நினைத்தேன் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? ஓட ஓட கிங்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயை பத்மநாபன் என்றிருந்தேன். ஆடி ஆடி அசைந்து அசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி. இந்த பாடி பாடி வந்தானா கண்ணன், அதுக்கேற்ற மாதிரி ஆடி ஆடி அசைந்து அசைந்திட்டு, அதாவது கிங்கிணிகள் ஒலிக்கும் ஒரு வித தாளத்தில், அந்த தாளத்திற்கேற்றார் பாடி பாடி வருவான் கண்ணன். அந்த பாட்டுக்கேற்ற மாதிரி ஆடி ஆடி அசைந்து அசைந்துட்டு வருவான். அதனுக்கேற்ற கூத்தையாடி கடைசியில் ஒரு கூத்தும் செய்து விடுவான் கண்ணன். செய்துவிட்டு ஓடி ஓடி போய் விடாதே, இதெல்லாம் பண்ணிட்டு காணாமல் போயிடாதே. உத்தமானி முலை உடாயே.
புருஷோத்தமனே நீ தாய்ப்பால் அருந்தவா அப்படின்னு சொல்கிற அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி ஓடி ஓடி போய் விடாதே உத்தமானி முலை உணாயே. பாசுரம் படிக்கலாமா? ஓட ஓட கிங்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயை பத்மநாபன் என்றிருந்தேன். ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி ஓடி ஓடி போய் விடாதே உத்தமானி முலை உணாதே முலை உணாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.